kallu பிரச்சனையை பொறுத்தளவிற்கு ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் சுய நினைவு இல்லாத இருந்தபோது ஒரு ஜீவோ கொண்டு வந்து கல்லுக்கு வந்து தடை செய்ய கல்லுக்கு தடை போட்டு போட்டாங்க. எம்ஜிஆருக்கு தெரியாமலேயே எம்ஜிஆர் கட்சியில இருந்த அமைச்சர்கள் இந்த மாதிரி தவறுகளை செய்துட்டாங்கன்னு சொல்லி பொதுமக்கள் மக்கள் மத்தியில பரவலாக பேசப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கோரிக்கைகள், உண்ணாவிரதங்கள், தொடர் போராட்டங்கள், இப்படி பல போராட்டங்கள் நடந்து பெற்றுக் கொண்டே இருக்கிறது. திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும், இரண்டு கட்சிகளையுமே ஒரு விஷயத்தில் ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள் என்றால் அது kallukaaga, கல்லுக்கு கல்லை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் ஒற்றுமையா செயல்படுறாங்க. அதாவது டாஸ்மாக் மதுபானை முதலாளிகள் ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் பயன்பெறதுக்காக ஒரு இருபது லட்சம் பனை தொழிலாளர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலன் பெறக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருமே ஏழை நடுத்தர மக்கள். அவர்களுடைய வாழ்வாதாரத்தை தட்டி பறிப்பது என்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை. kallu வந்து நிச்சயம் வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய அளவிலே குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு வந்து பனை மரம் ஏறுவதற்கு நவீன கருவிகளும் வந்திருக்கு. கோயம்புத்தூர் வேளாண்மை கல்லூரியில நவீன கருவிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அரசு வந்து இலவசமாகவே பனைத்தொழிலை ஊக்கப்படுத்துவதற்கு செயல்படுத்தலாம். கல்லுக்கு கேரளாவில் தடை இல்லை, ஆந்திராவில் தடை இல்லை, தெலுங்கானாவில் தடை இல்லை, கர்நாடகாவில் தடை இல்லை. இப்படி வந்து சுற்றி இருக்க எந்த மாநிலத்திலும் தடை இல்லாத போது பாண்டிச்சேரியிலும் தடை இல்லை.
பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில கூட தடை இல்லை.
அப்படி இருக்கும்போது நிறைய விஷயங்கள் பனை மரத்தை சார்ந்தே இருக்கிறது. இந்த பனைமர தொழிலை முறையாக ஒரு ஒரு அமைச்சர் போட்டு அந்த அமைச்சர் மூலமாக இதை சரியாக செய்தாலே டாஸ்மாக்கோட அதிக வருமானம் வரக்கூடிய தொழிலே பனை பனை சார்ந்த தொழில் இருக்குது. அப்போ கிராம சுதேசி வணிகத்தை ஊக்கப்படுத்தும் அரசாக நிதிஷ்குமாரோட அரசு இருக்கிறது. ஏன் அவர்களை போன்று இவர்களால் செய்ய முடியவில்லை, ஏன் செய்ய மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிறதா மக்களுடைய கேள்வியா இருக்கு. நிச்சயம் அரசுக்கு அரசு வந்து இந்த போராட்டத்தை போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னும் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதெல்லாம் இது மிகப்பெரிய எழுச்சியான போராட்டமாக மாறி.
பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
வணக்கம் Pachaitamilan நேயர்களே. இன்னைக்கு nadar சமுதாயத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா தலையாய பிரச்சனையாக பனை தொழிலாளர் பிரச்சனை வந்து இது வந்து காலங்காலமாக நீட்டிட்டு இருக்கு. இது ஆளுங்கட்சியாக இருக்கட்டும் சரி, ஆண்ட கட்சியாக இருக்கட்டும் சரி, இரண்டு பேருமே வந்து பனை தொழிலாளர் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு அவங்க எந்த விதமான நடவடிக்கை எடுத்த மாதிரி தெரியல. அதோடைய மெயின் பிரச்சனை என்னன்னா, கல் இறக்கி விற்றுக்கொள்ள ஒரு அனுமதி வேண்டும் என்று தமிழ்நாடு nadar பேரவை, தமிழ்நாடு nadar சங்கங்கள், nadar சமுதாய அமைப்புகள் எல்லாரும் பல ஆண்டு காலமாக ஒரு பெரிய போராட்டமே நடத்தி வந்துட்டு இருக்காங்க. ஆனா இரண்டு அரசாங்கமே அதை வந்து தன்னுடைய காதுல போட்டுக்கொள்ற மாதிரி இல்லை. அவங்களும் தொடர்ந்து பல போராட்டங்கள் நடத்தியிருக்காங்க. இப்ப தமிழ்நாடு nadar பேரவையை பொறுத்தளவு இன்றல்ல நேற்றல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்தே அவங்க போராடிட்டு இருக்காங்க. சிறை நிரப்பும் porattam, arpattam, உண்ணாவிரதம், இப்படி பல போராட்டங்கள் நடந்திருக்கு. பெத்தநாயக்கன் பாளையத்துல தமிழ்நாடு nadar பேரவை சார்பாக நடத்தும் போது துப்பாக்கி சூடு நடந்து ரெண்டு பேர் உயிரிழந்திருக்காங்க. இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் இந்த பனை தொழிலாளர்களுக்காக நிறைய நடந்திருக்கு. ஆனா இதுக்கு ஒரு விடிவு காலம் இதுவரைக்கும் இல்ல. பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர் அண்ணாமலை கல்லுக்கு அனுமதி வாங்க வாங்கணும், பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்னு நமக்கு ஆதரவா பேசுறாங்க. அதே மாதிரி சில அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் இந்த பனை தொழிலாளர்களுக்காக கோரிக்கைக்காக குரல் கொடுக்குறாங்க. இப்ப அது விஷயமா இன்னைக்கு நம்முடைய தமிழ்நாடு nadar சங்கத்துடைய தலைவர் முத்துரமேஷ் இங்க வந்திருக்காங்க. அவர்கிட்ட நீ சந்திச்சு நிறைய பேசுவோம், வாருங்கள், அவரிடமே கேட்போம். ரமேஷ், வணக்கம் ரமேஷ், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
சொல்லுங்க.
இந்த பனை தொழிலாளர் பிரச்சனை வந்து நீண்ட காலமா போராடிட்டு இருக்கோம். இதுக்கு இரண்டு அரசாங்கமே அதுக்கு ஒரு முடிவு எடுத்த மாதிரி தெரியல. இது என்னதான் நடக்கும், ஒரு முடிவு கிடைக்குமா?
அதாவது kallu பிரச்சனையை பொறுத்தளவிற்கு ஒன்னு ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அன்றைய முதல்வர் எம்ஜிஆர் அவர்கள் சுய நினைவு இல்லாத இருந்தபோது ஒரு ஜீவோ கொண்டு வந்து கல்லுக்கு வந்து தடை செய்வ கல்லுக்கு தடை போட்டு போட்டாங்க. அதுக்கு காரணம் அன்றைக்கு இருந்த சாராய வியாபாரிகள் பயன்பெற வேண்டும், மதுபான உரிமையாளர்கள் பயன்பெற வேண்டும் அப்படிங்கிற அடை அடிப்படையில எம்ஜிஆருக்கு தெரியாமலேயே எம்ஜிஆர் கட்சியில இருந்த அமைச்சர்கள் இந்த மாதிரி தவறுகளை செய்துட்டாங்கன்னு சொல்லி பொதுமக்கள் மக்கள் மத்தியில பரவலாக பேசப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பல்வேறு போராட்டங்கள், பல்வேறு கோரிக்கைகள், உண்ணாவிரதங்கள், தொடர் போராட்டங்கள், இப்படி பல போராட்டங்கள் நடந்து பெற்றுக் கொண்டே இருக்கிறது. தமிழ்நாடு கல் இயக்க தலைவர் நல்லுசாமி ஐயா அவர் வந்து என்ன சொல்றாங்கன்னா, kallu வந்து ஒரு போதைப் பொருள் நிரூபித்தால் நான் வந்து பத்து கோடி ரூபாய் பரிசு தர தயாராக இருக்கிறேன், கல்லுங்கிறது உணவின் ஒரு பகுதி அப்படிங்கிற அவர் ஆணித்தரமா சொல்லிட்டு இருக்காரு. அதே போன்று தமிழ்நாடு nadar பேரவை வந்து என்னாச்சு nrd அவங்க தலைமையில சிறை நிரப்பும் போராட்டம்லாம் மிகப்பெரிய அளவில் நடைபெற்றது. வெத்தரங்கம்பாளையத்தில் நீங்க சொன்ன மாதிரி இரண்டு பேர் உயிரே பலி கொடுக்கக்கூடிய அளவிற்கு போராட்டங்கள் மிக தீவிரமாக நடைபெற்றது. ஆனால் திமுகவா இருக்கட்டும் அதிமுகவா இருக்கட்டும் இரண்டு கட்சிகளுமே ஒரு விஷயத்தில் ஒற்றுமையாக செயல்படுகிறார்கள் என்றால் அது kallukaaga, கல்லுக்கு கல்லை கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறதுல ரெண்டு பேரும் ஒற்றுமையாக செயல்படுறாங்க. இது வந்து முழுக்க முழுக்க கல்வி கல் சார்ந்த விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பறிக்கும் செயலாகும். அதாவது டாஸ்மாக் மதுபானை முதலாளிகள் ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் பயன்பெறதுக்காக ஒரு இருபது லட்சம் பனை தொழிலாளர்கள் நேரடியாகவோ மறைமுகமாகவோ பலன் பெறக்கூடிய தொழிலாளர்கள் எல்லாருமே ஏழை நடுத்தர மக்கள், அவர்களுடைய வாழ்வாதாரத்தை தட்டி பறிப்பது என்பது எந்த விதத்திலும் நியாயம் இல்லை என்பது அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும், அமைச்சர்களுக்கும் தெரியும், ஏன் முதலமைச்சர்களுக்கு கூட இது கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும், தெரியும். ஆனால் இந்த பனிரெண்டு மதுபான உரிமையாளர்களிடம் மிகப்பெரிய அளவில் கையூட்டு பெற்றுக் கொண்டு அதன் மூலம் அரசியல் ரீதியாக அவர்கள் அந்த பணத்தை பயன்படுத்துவதற்கு இந்த கல் ஒரு தடையாக இருக்கிறது என்பதற்காக கல்லுக்கு தடை விதித்திருக்கிறார்கள். இது வந்து முழுக்க முழுக்க கண்டிக்கக்கூடியது. இன்றைய சூழல்ல பாத்தீங்கன்னா கல் வந்து நிச்சயம் வேண்டும் அப்படிங்கிறது வந்து ஒட்டுமொத்த தமிழக மக்கள் வந்து மிகப்பெரிய அளவில் குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக கள்ளச்சாராயத்தால் நூற்றுக்கணக்கான மக்கள் உயிரிழந்த பிறகு இந்த கோரிக்கை மிக தீவிரமாக வலுவடைந்திருக்கிறது.
விவசாய சங்கங்கள் மிகப்பெரிய அளவில் போராடி இருக்கிறார்கள். நாடார் சங்கங்கள் போராடவில்லை, வணிகர் சங்கங்கள் போராடி இருக்கிறார்கள். இப்போது இந்த இந்த பிரச்சனைக்கு அப்புறம் அப்போ நாடார் சமுதாயத்தின் சார்பாக நிச்சயம் போராட வேண்டும். கல் கல்லை வந்து இறக்கி விற்பதற்கு எல்லா சாதி மக்களும் பயனடைந்தாலும் கூட நாடார்களுக்கு ஒரு தார்மீக உரிமை உண்டு. பத்திரகாளிகளுடைய பிள்ளைகள் நாடார்கள் என்று புராண இதிகாசங்களிலும் சொல்லப்படுகிறது. அப்போ ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் நமது பெருந்தலைவர் மக்கள் கட்சி தலைவர் அண்ணாச்சி nrd அவர்களை சந்தித்து, அண்ணாச்சி இதற்கு நாடார் சமுதாயம் சார்பாக ஒரு போராட்டம் நடத்த வேண்டும், அதற்கு நீங்கள் தலைமை ஏற்க வேண்டும் என்று கூறிய உடனேயே நிச்சயம் நாம் நடத்துவோம், நான் தலைமை ஏற்கிறேன், மிகப்பெரிய அளவிலே அரசின் கவனத்திற்கு இதை கொண்டு செல்வோம், கல்லை நிச்சயம் இறக்கி விற்பதற்கு அனுமதிக்க வேண்டும். அதுவும் பனை சார்ந்த பிரச்சனைகள் நிறைய இருக்கிறது. இன்னைக்கு வந்து பனை மரம் ஏறுவதற்கு நவீன கருவிகளும் வந்திருக்கு. கோயம்புத்தூர் வேளாண்மை கல்லூரியில நவீன கருவிகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் அரசு வந்து இலவசமாகவே பனை தொழிலை ஊக்கப்படுத்தும் விதத்தில் செயல்படுத்தலாம். சொல்ல போனா இலங்கை, கம்போடியா நாடுகளில் பனைக்கென்று தனியாக அமைச்சர்கள் இருக்கிறார்கள். கம்போடியா நாட்டினுடைய முழு நூறு சதவீத வாழ்வாதாரமே பனை பனை சார்ந்த தொழிலை வச்சிருக்கிறது. இலங்கையில ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக பனை பனை சார்ந்த தொழிலை வச்சுதான் இயங்கிட்டு இருக்கு. அந்த அடிப்படையில நிச்சயம் கல்லை இறக்கி விற்பனை செய்வதற்கு அனுமதி வழங்க வேண்டும் என்கின்றதை கருத்தில் கொண்டு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று உறுதி கூறி நாளைய தினம் செவ்வாய்க்கிழமை மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மிகப்பெரிய போராட்டத்தை அண்ணாச்சி nrd அவர்களுடைய தலைமையில் பெருந்தலைவர் மக்கள் கட்சி மற்றும் நாடார் அமைப்புகள் சார்ந்து மிகப்பெரிய அளவில் நடத்த இருக்கின்றது. இந்த போராட்டம் நிச்சயம் வெற்றி பெறும், வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையிலே ஒட்டுமொத்த நாடார் சமுதாயமும் அண்ணாச்சி nrd அவர்கள் பின்னாடி அணிவகுத்து இதற்கு மிகப்பெரிய அளவிலே ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இந்த நிகழ்ச்சி வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், கல் மற்றும் கல்லை இறக்கிறதுக்கு அனுமதிக்க வேண்டும் என்று விரும்பக்கூடிய சமூக ஆர்வலர்கள் சாதி மத பேதமின்றி அனைவரும் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் கேட்டுக்கொள்கிறோம். அதே மாதிரி இந்த கல் விஷயத்தை பார்த்தீங்கன்னா, கல்லுக்கு கேரளாவில் தடை இல்லை, ஆந்திராவில் தடை இல்லை, தெலுங்கானாவில் தடை இல்லை, கர்நாடகாவில் தடை இல்லை. இப்படி வந்து சுற்றி இருக்க எந்த மாநிலத்திலும் தடை இல்லாத போது பாண்டிச்சேரியிலும் தடை இல்லை.
பக்கத்துல இருக்கிற பாண்டிச்சேரியில கூட தடை இல்லை.
அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் மட்டும் தடை என்பது, இந்த தடை தொடர்ந்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் கையாளாதவர்கள், இவர்களுக்கு ஆட்சி செய்யவே தெரியாது, ஆட்சி செய்ய இவர்களுக்கு எந்தவித அடிப்படை தகுதியும் இல்லை அப்படிங்கிற அடிப்படையில் அந்த மாநில மக்கள் எல்லாம் தமிழ்நாட்டை ஏளனமாக பேசக்கூடிய ஒரு சூழல் தான் இருக்கிறது. அதை சரி செய்யும் விதமாக ஏழை நடுத்தர மக்கள் பயன்பெறும் வகையில் கல்லுங்கிறது ஒரு குறிப்பிட்ட சாதிக்கான தொழில் கிடையாது. அனைத்து சமுதாய மக்களும் இந்த தொழிலை செய்து வருகிறார்கள். அவர்கள் அனைவரும் பயன்பெறதுக்கு கல்லை இறக்கிறதுக்கு விற்பனை செய்ய அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப தமிழக அரசு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற டாஸ்மாக் கடையில வர்ற வருமானத்தை வச்சுதான் அரசையே நிர்ணய அரசை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயத்தை தள்ளப்பட்டிருக்காங்க அவங்க சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து கல்லுக்கு தடையை நீக்குவாங்க நீங்க நினைக்கிறீங்களா?
அதாவது இவர்கள் சொல்வது போல தமிழகத்திலே டாஸ்மார்க் வருமானத்துக்கு மாற்றாக பல்வேறு வருமானங்களை உருவாக்க முடியும், நிச்சயம் முடியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல இருந்து அறுபத்தி மூன்று வரை ஆட்சியில் இருந்த பெருந்தலைவர் காமராஜருடைய ஆட்சியாக இருக்கட்டும், அதற்கு முன்னாடி இருந்த ராஜாஜி ஆட்சியாக இருக்கட்டும், அதுக்கு பின்னாடி வந்த பக்தவச்சலம் அண்ணாதுரை ஆட்சி காலமா இருக்கட்டும், எல்லா ஆட்சியிலுமே அப்போ வந்து மதுபான வருமானம் கிடையாது.
கிடையாது.
அந்த வருமானம் இல்லாமல் தான் அவர்கள் வந்து மிகப்பெரிய அலைக்கட்டுகளை உருவாக்கினார்கள். கிட்டத்தட்ட முப்பத்தி மூணாயிரம் பள்ளிக்கூடங்களை உருவாக்கினார்கள், பல்வேறு கல்லூரிகளை உருவாக்கினார்கள். தமிழகமே முதன்மையான மாநிலமாக இருந்தது அந்த காலகட்டத்தில், பெருந்தலைவர் ஆட்சி காலகட்டத்தில் தான். அப்படி இருக்கும்போது மாற்று வழி நிச்சயம் இருக்கும். அதை வந்து அரசு கண்டறிய வேண்டும். அதாவது கனிம வள வளங்கள் மூலமாக பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி திரட்ட முடியும். ஆஹ் சொல்ல போனா கல் பனை பனை சார்ந்த தொழில் மூலியமாகவே பல லட்சம் கோடி ரூபாய் நிதி திரட்ட முடியும். பனை சார்ந்த பொருட்களை உற்பத்தி செய்து பிளாஸ்டிக்கு மாற்றாக எழுபத்தி அஞ்சு சதவீதம் பனை ஓலையில் செய்யக்கூடிய பொருட்களை வச்சு பயன்படுத்த முடியும். இப்படி நிறைய விஷயங்கள் பனை மரத்தை சார்ந்தே இருக்கிறது. இந்த பனை மர தொழிலை முறையாக ஒரு ஒரு அமைச்சர் போட்டு அந்த அமைச்சர் மூலமாக இதை சரியாக செய்தாலே டாஸ்மாக்கோட அதிக வருமானம் வரக்கூடிய தொழிலே பனை பனை சார்ந்த தொழில் இருக்கு. கிட்டத்தட்ட மருந்து சார்ந்த விஷயங்கள் நிறைய இருக்கு பனை மரத்துல அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன சொல்ல போனா பழைய புஸ்தகங்கள் எல்லாம் குறிப்புகள் எல்லாம் சித்தர் குறிப்புலாம் சொல்லப்படுறது என்னன்னா, அதாவது நுனி முதல் கிளை வரை எட்நூத்தி ஓரு பயன்கள் உள்ள ஒரே மரம் பனை மரம். அப்போ அந்த எட்நூத்தி ஒரு பயன்கள் என்ன, அதை எப்படி மக்களுக்கு கொண்டு சேர்க்கலாம் அப்படிங்கிறத செஞ்சாலே மிகப்பெரிய அளவில் வருமானத்தை ஈட்ட முடியும். இன்னைக்கு வந்து இந்தியாவில அதிக அளவுல நீரிழிவு நோய் என்கின்ற சர்க்கரை நோய்க்கு மக்கள் எல்லாருமே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த சர்க்கரை நோயை முற்றிலும் நீக்கக்கூடிய மருத்துவ குணம் கொண்டது கருப்பட்டி. அப்போ கருப்பட்டி உற்பத்தியை அதிக அளவுக்கு எப்படி கொண்டு வரலாம், கருப்பட்டி கருப்பட்டி உற்பத்தி கொண்டு வந்தாலே நீங்க நினைக்கிற மாதிரி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்தாலே நீங்க நினைக்கிற மாதிரி மிகப்பெரிய அளவுல அந்நிய செலவாணி ஈட்ட முடியும். இந்த மாதிரி பனை பனை சார்ந்த தொழில் எக்கச்சக்கமான தொழில் இருக்கிறது. அதை அரசு கண்டிருந்து செயல்படுத்த வேண்டும். அதிகாரிகள் அரசுக்கு இந்த விஷயத்துல கொண்டு செல்லணும். கருப்பட்டி தமிழ்நாடு நல சங்க சார்பாக முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எங்க கூட்டத்தில் வந்து கோரிக்கை வைத்தோன்னு கருப்பட்டியை விற்பனை செய்வதற்கு அனுமதிக்கிறோம் அப்படின்னு சொல்லி ரேஷன் கடையில சொன்னாங்க. திமுக அரசு வந்த உடனே அந்த ரேஷன் கொடுக்கறதையே கற்ப ரேஷன்ல கருப்பட்டி கொடுக்கறதையே நிறுத்திட்டாங்க. அப்ப எப்படி பனையும் பனை சார்ந்த தொழிலும் வளரும்? அவர்கள் உண்மையாலுமே மக்கள் மீதும் மக்கள் மக்களுடைய தொழில் மீதும் சுதேசி வணிகத்தின் மீதும் அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தால் பனை பனை சார்ந்த தொழிலை ஊக்கப்படுத்தணும் இல்லையா? அதை செஞ்சாலே மிகப்பெரிய அளவில் நீங்க சொல்ற மாதிரி ஐம்பதாயிரம் கோடி ரூபாய் வருஷத்துக்கு பொருள் ஈட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்ப முதல்வர் வந்து நம்ம முதல்வர் வந்து அந்நிய முதலீட்டை ஈர்ப்பதற்கு தானே இப்ப அமெரிக்கா போயிருக்காரு.
அதான் அந்த அந்நிய நீட்டை அந்நிய முதலீட்டு அமெரிக்கா அவர் போயிருக்காருங்கிறது சொல்லப்படுகிறது. அது உண்மையா இல்லையான்னு போக போக தான் தெரியும். ஏற்கனவே அவர் ரெண்டு முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் போயிருக்காரு. கடைசியில பார்த்தா லூலு மார்ட்டுன்னு சொல்லி தமிழக வியாபாரிகளை பாதிக்கக்கூடிய மார்ட்டு தான் இங்க கொண்டு வரதுக்கான முயற்சிகளை அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அந்நிய முதலீடு தேவைதான், ஆனால் அதை விட தற்சார்பு பொருளாதாரத்தை உருவாக்க வேண்டும். தமிழ்நாட்டிலேயே இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட ஐந்து கோடி பனைமரங்கள் இருக்கிறது. ஒரு மரத்தை வச்சு நீங்க வந்து ஆயிரம் ரூபாய் சம்பாதிச்சாலே எவ்வளவு கொண்டு வந்துடலாம்.
முடியாது.
அப்படி இருக்கும்போது கையில வெண்ணெயை வச்சுக்கிட்டு நெய்க்கு எதுக்கு தெரு தெருவா நாடு நாடா போய் நம்ம அலையணும்? அப்படி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இங்க இருக்கிற தொழிலை எப்படி நம்ம வந்து சிறப்பா கொண்டு போகணும் அப்படிங்கிறத கண்டுபிடித்தாலே மிகப்பெரிய அளவுல தமிழ்நாடு வளர்ச்சி அடையும். இப்ப இந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா நான் வந்து பீகார் முதல்வர் நிதிஷ்குமார் ஐயாவை பாராட்டுவோம். அவங்க வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க, பூரண மதுவிலக்கு பீகார்ல பூரண மதுவிலக்கு நடைமுறைப்படுத்தப்பட்டு விட்டது. ஆனால் டாஸ்மாக் இந்த வெளிநாட்டு மதுபானங்களுக்கு நூறு சதவீத தடை. கல்லுங்கிறது வந்து போதைப் பொருள் கிடையாது, உணவின் ஒரு பகுதி. அதை இறக்கி விற்பதற்கு பனை தொழிலாளர்களுக்கு, பனை விவசாயிகளுக்கு முழுசா அரசே வந்து ஆதரவு கொடுக்குது. அதுக்கு அவங்க விற்பனைக்கு அவங்களே ஊக்கப்படுத்துறாங்க. அப்போ கிராமம் சுதேசி வணிகத்தை ஊக்கப்படுத்தும் அரசாக நிதிஷ்குமார் அரசு இருக்கிறது. ஏன் அவர்களை போன்று இவர்களால் செய்ய முடியவில்லை, ஏன் செய்ய மாட்டேங்கிறார்கள் அப்படிங்கிறதா மக்களுடைய கேள்வியா இருக்கு. நீ
இந்த கருத்தை தான் நம்ம மைய மையப்படுத்தி நாளைக்கு arpattam பண்றீங்க இல்லையா?
ஆமா, நாளைய தினம் நாம் நடத்தும் arpattam என்பது nadar சமுதாயத்திற்கான arpattam கிடையாது, தமிழர்களுக்கான arpattam கிடையாது. இன மொழிக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்தமாக பனை பனை சார்ந்த தொழிலாளர்கள் பயன்பெற வேண்டும், அவர்களுடைய வாழ்வு வளம் பெற வேண்டும், பனை சார்ந்த தொழில்கள் ஊக்கப்படுத்தப்பட வேண்டும். அந்த தொழிலை அனைத்து சமுதாய மக்களும் செய்து வருகிறார்கள். அவர்கள் என்ன அதிக அளவுக்கு செய்வதற்கு கல்லை இறக்கி விற்பதற்கு அனுமதிக்க வேண்டும் என்று அரசிடம் கோரிக்கையாக வைத்து இந்த porattam நடைபெறுகிறது. நிச்சயம் அரசுக்கு அரசு வந்து இந்த போராட்டத்தை போராட்டத்தினுடைய கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்தில் இன்னும் மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதெல்லாம் இது மிகப்பெரிய எழுச்சியான போராட்டமாக மாறி தமிழக அரசிற்கு கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்குகளை திமுக இழக்கக்கூடிய ஒரு சூழல் இந்த போராட்டத்தின் வாயிலாக உருவாகும் என்பதை அவர்கள் புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப kallasarayam குடிச்சு கள்ளக்குறிச்சியில வந்து நிறைய பேர் உயிரிழந்தாங்க. kallasarayam குடிச்சு இறந்தவங்களுக்கு குடும்பத்துக்கு பத்து லட்சம் ரூபாய் தமிழக அரசு கொடுக்குது. ஆனா பனை தொழிலாளர் ஒருத்தர் வந்து மரத்துல இருந்து தவறி கீழே விழுந்து இறந்துட்டாருன்னா அவருக்கு எதுவுமே ஒரு எந்த வித ஒரு பணமும் கொடுக்கறது இல்லையே அப்படின்னு அந்த தொழிலாளர்கள் குடும்பங்கள் ரொம்ப வருத்தப்படுறாங்களே, அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
இதை கண்டிப்பா இதை வந்து கண்டிக்கக்கூடிய விஷயம். அதாவது கரணம் தப்பினால் மரணம் என்கின்ற வகையிலே தொழில் இருப்பது ரெண்டு தொழில். ஒன்று வந்து மீன் பிடிக்கும் தொழில், இன்னொன்று வந்து பணம் வரையறும் தொழில். மீன் பிடிக்கிற தொழில கடல்ல தவறி விழுந்து விட்டால் அவர் வந்து மரணம் அடைந்து விடுவார், அவருடைய வாழ்க்கை அதோடு கொடுக்கிற.
இல்ல அதுக்கு நிவாரணம் கொடுக்குறாங்களே.
அதான் சொல்றேன், மீனவர்களுக்கு நிவாரணம் கொடுக்கக்கூடிய தமிழக அரசு பனை தொழிலாளர்களுக்கு எதுவுமே கொடுக்கிறது கிடையாது. அதுக்கு காரணம் அவர்களெல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறார்கள், இந்த பனை பனை சார்ந்த தொழிலாளர்கள் ஒற்றுமையாக இல்லை அப்படிங்கிற அந்த அடிப்படையில அவங்களுடைய கோரிக்கையை அரசு கிட்ட ஒரு தெளிவா எடுத்து சொல்றக்கூடிய அளவிற்கு ஒரு நிலைமை இல்லை அப்படிங்கறது காரணம். அதாவது ஒரு தொழில் செய்து இருக்கிறவர்களுக்கு உடனடியாக நிதி கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி சுதேசி வணிகம் செய்யக்கூடிய சுதேசி தொழில் செய்யக்கூடிய விவசாயிகளுக்கு இறந்த எந்த ஒரு நிவாரணம் இல்லை என்பது ஒரு கண்ணில் வெண்ணையும் ஒரு கண்ணில் சுண்ணாம்பு வைப்பது போல தமிழக அரசு தொடர்ந்து செயல்பட்டு இருக்கிறது. அதை சரி செய்ய வேண்டும்.
இப்ப
அவர்களுடைய குடும்பங்களுக்கு நிச்சயமாக மீனவர்களுக்கு எப்படி கொடுக்கப்படுகிறதோ அதே போன்று பத்து லட்சம் ரூபாய் நிவாரண நிதி கொடுக்கணும். அவங்க வீட்டுல வந்து ஒரு அரசு வாய்ப்பு உள்ளவர்களுக்கு அரசு வேலையை கொடுக்கணும். இதெல்லாம் வந்து மாற்றாந்தாய் மனப்பா மனப்பான்மை இல்லாமல் சொந்த பிள்ளைகளாக ஒரு முதல்வர் என்பவர் தமிழகத்தினுடைய அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைத்து செல்ல வேண்டும். அனைத்து செல்ல சென்றால்தான் அவர் முதலமைச்சர். அப்படி இருக்கும் பட்சத்தில் nadar சமுதாயத்தை மட்டுமில்ல, பனைத்தொழில் செய்யக்கூடிய அனைவர்களையும் ஏமாற்றுவது என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் கிடையாது. இதை அரசு கவனத்தில் கொண்டு அந்த பனைத்தொழிலாளருடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய நடவடிக்கைகளில் ஈடுபட வேண்டும்.
இப்ப நீங்க பேசும்போது சொன்னீங்க, இந்த பனை பொருட்களை சந்தைப்படுத்தினாலே அதுல நிறைய வருமானம் வருது இப்படி சொல்றாங்க. ஆனா அரசு வந்து இதை வந்து எடுத்து செய்யறது இல்லை. அதனால இப்ப பனைமர தொழிலாளர்கள் என்ன செய்யறாங்க, அவங்களே வந்து இப்ப பனைமரத்தை வெட்டி விற்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இப்ப நிறைய இடங்களை பாக்குறோம், பனைமரத்தை வெட்டி கொண்டு செங்கல் சூளையில கொண்டு கொடுக்குறாங்க. அவங்க ஏதோ நூறு இருநூறு கொடுக்குறாங்க. அந்த சிறிய அமௌண்ட்டுக்கு ஆசைப்பட்டு ஒரு பெரிய கற்பக தருவு அளிக்கிறாங்க. இப்ப அங்க இப்ப இடையில தமிழக அரசு வந்து பனைமரத்தை வெட்டினால் தண்டனைக்குரிய குற்றமா ஒரு அறிவிச்சாங்க. ஆனா அந்த குற்றம் இப்ப நிறைய நடந்துட்டு தான் இருக்கு. அந்த சட்டம் நடைமுறையில் இருக்குதா? அது மாதிரி ஏதாவது பனைமரம் வெட்டுறவங்களை கூப்பிட்டு தண்டிக்கிறாங்களா?
இல்ல, அதாவது பனைமரம் வந்து ஒரு விவசாயி அவ அதனால எந்த பிரயோஜனம் இல்லை, இதை வைத்து எந்த வருமானமும் இல்லை, இது எதுக்கு தேவையில்லாமல் நினைத்துக் கொண்டு சமூக செயலில் ஒரு நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு விற்கிறதுங்கிறது ஒரு வேதனைக்குரிய விஷயம். அதே சமயத்தில் அரசு வந்து பனை மரத்தை வெட்டினால் தண்டனை என்று ஒரு சட்டத்தை கொண்டு வந்தது. ஆனால் அந்த சட்டம் எங்குமே நடைமுறைப்படுத்தப்பட்டது போல் தெரியவில்லை. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கங்க மரங்கள் வெட்டி,
ஏற்கனவே பனைமரம் வந்து தமிழக அரசுடைய பனைமரம், அரசுடைய உணவு, மாநில மரம்.
ஆமா, அரசுடைய மாநில மரம், தமிழ் தேசியத்துடைய தேசிய மரம், பனை வந்து பூலோக கற்பகத்தர் என்று சொல்லப்படக்கூடிய மரம்.
ஆமா, ம்,
அப்படிப்பட்ட ஒரு மரத்தை வெட்டி வீழ்த்தும் என்பது ஏற்றுக்கொள்ள முடியாது. அரசு வந்து பனை மரத்தை வெட்டுபவர்கள் மீது இரும்பு கரம் கொண்டு நடவடிக்கை எடுக்கணுங்கிறது தொடர்ந்து nadar அமைப்புகளாக இருக்கட்டும், தமிழர் அமைப்புகளாக இருக்கட்டும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எப்படி வந்து ஒரு புலிக்கு தேசிய விலங்குக்கு மத்திய அரசு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ, எப்படி ஒரு மயிலுக்கு தேசிய பறவைக்கு மத்திய அரசு எப்படி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ, அதே போன்று மாநில மரமான பனை மரத்திற்கும் முக்கியத்துவத்தை கொடுத்து அதை காப்பாற்ற வேண்டும். அதை காப்பாற்றணும்னா இப்ப அதன் மூலம் வந்து வருமானம் வந்துச்சுன்னா அவங்க எதுக்கு வெட்ட போறாங்க?
வெட்ட போறாங்க.
ஒரு மரத்தை வைத்து குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு பத்து லிட்டரு பதநீர் வருகிறதுனா ஆயிரம் ரூபாய் வருமானம் வருது ஒரு மரத்துல. அது கருப்பட்டியா காய்ச்சி விற்கும் போது இன்னைக்கு வந்து கிலோ நானூறு ரூபா நானூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒரிஜினல் கருப்பட்டி கிடையாது விற்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு நாளைக்கு ஒரு மரத்தை வைத்து ஆயிரம் ரூபாய் வருமானம் வருகிறது என்றால் எதற்காக அந்த பனை மரத்தை வெட்டி வீழ்த்த போகிறார்கள்? ஆறு மாசம் தான் வருமானம் இருந்தாலும் கூட அந்த பனை மரத்தை காப்பாற்றி அதன் மூலம் குடும்பத்துடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றுவதற்கு தான் மக்கள் எல்லாம் நினைப்பாங்களே தவிர அதை வெட்டி வீழ்த்த மாட்டாங்க. அதை வச்சு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம பதநீர் இறக்குனாலே காவல்துறை வந்து பொய் வழக்கு போட்டு கைது செய்யக்கூடிய நிலைமை இருக்குது, கைவிட்டு பெறக்கூடிய நிலைமை இருக்குது. அவங்க இப்படிங்கிற அடிப்படையில இந்த பனைமரத்தை நம்ம வெட்டி முதல்ல அழிச்சிருவோம், இந்த பனைமரத்தால பெரிய தொல்லையா இருக்கு அப்படின்னு சொல்லி பனை தொழிலாளர்கள் நினைக்கும் போதுதான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதை வைத்து வருமானம் வரும் அப்படிங்கிற ஒரு சூழலை அரசே உருவாக்கி கொடுத்தால் அவர்கள் எதுக்கு பனை மரத்தை அழிக்க போகிறார்கள்? இப்ப அஞ்சு கோடி பழ பனைமரம் இருக்குன்னா அதை வந்து பத்து கோடியாக மாற்றுவதற்கான வேலைகளை தானே அவர்கள் செய்வார்கள். அதை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுடைய நடவடிக்கை மூலியம் தான் இருக்கு. அதை அவங்க செய்யணும்.
இப்ப ஒரு சில கிராமங்கள்ல ஒரு சில கிராமங்கள்ல தமிழ்நாடு முழுக்கவே பனைத்தொழிலாளர் பதனி இறக்குனா கூட அவங்க வந்து விஷக்கல் இறக்குறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க மேல ஒரு பொய் கேஸை போட்டு கூட்டு போய் கேஸ் போடுறாங்க. இப்ப சமீபத்துல நீங்க இப்ப இந்த போராட்டம் அனௌன்ஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, அந்த அனௌன்ஸ் பண்ணி நீங்க வெளியே வந்த உடனே இன்னைக்கு அங்கங்க இருக்கிற அந்த பனை மரத்துல களையம் கட்டுறாங்கல்ல, அந்த களையம் உற்பத்தி ஆகிற இடத்துல போய் அந்த களையத்தை வந்து அடிச்சு நொறுக்குறாங்க. அது ஊர்களுக்கு விற்பனைக்கு கொண்டு வரும்போது வண்டியை மறிச்சு அந்த களையத்தை அடிச்சு நொறுக்கிறதா தகவல் வந்துட்டு இருக்கு. இது நீங்க அதை கேள்விப்பட்டீங்களா?
இல்ல, அதாவது பனையும் பனையும் சார்ந்த தொழிலும் அழிப்பதற்கு தமிழக காவல்துறை தொடர்ந்து செயல்பட்டு இருக்கு. நீங்க சொன்ன மாதிரி மரத்துல கட்டின பனையை அந்த பானைகள் எல்லாம் அடித்து உடைப்ப உடை உடைக்கப்படுவதை நம்ம வந்து கேட்கிறோம்.
இல்ல, இப்ப ரெண்டு நாளைக்கு முன்னாடி எனக்கு ஒரு தொலைபேசி வந்துச்சு சொன்னாங்க.
அது நிறைய, ஆமா, அது அது நிறைய நடந்துகிட்டு தான் இருக்கு. ஆஹ் இப்ப முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் இருக்கும்போது பனை பனை சார்ந்த தொழிலாளர்களுக்கு வந்து எவ்வித இடையூறும் தமிழக காவல்துறை செய்யக்கூடாதுன்னு சொல்லி ஒரு சுற்றறிக்கைலாம் அனுப்பியிருந்தாங்க. அது சுற்றறிக்கையோட தான் இருக்கே தவிர நடைமுறைக்கு வரலங்கிறதா இங்க வருத்தமான விஷயம். அரசு வந்து ரொம்ப சிம்பிள், பனை மரத்தை காப்பாற்ற வேண்டும், பனை தொழிலாளர்களை காப்பாற்ற வேண்டும், அதை சார்ந்த இருபது லட்சம் தொழிலாளர்கள் பயன்பெற வேண்டும். அப்ப வந்து பனை மரத்தில் இருக்கக்கூடிய பொருட்கள் எதுவாக இருந்தாலும், இப்போ ஒரு மாமரம் இருக்கு, இல்ல ஒரு தென்னை மரம் இருக்கு, மாமரத்தில் கிடைக்கக்கூடிய மாங்காய், மாம்பழம் எல்லாமே அந்த விவசாயிகளே அவங்க வந்து பிடுங்கி வித்து பணமாக்கிக்கிடுவாங்க.
ஆமா,
அதே போன்று பனை மரத்துல வரக்கூடிய நொங்கு, பனம்பழம், பனம்பால் என்கின்ற kallu, பதநீர் மற்றும் அதை ஈக்கு, ஓலை, இது எல்லாமே, ஆமா பனங்கிழங்கு, ஈக்கு, ஓலை, இப்படி எல்லா பொருட்களுமே அவர்களே சந்தைப்படுத்திக் கொள்ளட்டும், அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பயன்பெற வேண்டும் அப்படின்ட்டு ஒரே ஒரு ஜீவோ போட்டாலே ஒட்டுமொத்தமாக பனை பனை சார்ந்த தொழில் காப்பாற்றப்படும்.
பனங்கிழங்கு.
அதை ஏன் இவங்க செய்ய மாட்டேங்கிறாங்கிறதா ஒட்டுமொத்த விவசாயிகளுடைய வேதனை. எங்களை போன்ற சமூக ஆர்வலர்கள் இதற்காக தான் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறோம். நாடார்கள் வந்து பனை பனை சார்ந்த விஷயத்தில் வந்து அவங்களுக்கு ஏற்கனவே நெருங்கிய தொடர்பு இருப்பதனால் நாடார்கள் முதன்மையாக இந்த போராட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்கிறார்கள். அண்ணாச்சி nrd தலைமையில் நடைபெறக்கூடிய இந்த போராட்டம் என்பது மிகப்பெரிய வெற்றி போராட்டமாக மாறும் என்பதில் எங்களுக்கு எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அனைவரும் ஒற்றுமையாக இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு கல்லிறக்கிறதுக்கு அனுமதி வழங்க வேண்டும், கல்லிறக்கிறதுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையை அழுத்தம் திருத்தமாக தமிழக அரசுக்கு கொண்டு சென்றாலே நம்முடைய போராட்டம் வெற்றி பெறும் என்பது உறுதி அப்படிங்கிற நிலைமை தான் இன்னைக்கு இருக்கு.
சரி, ரொம்ப நன்றி ரமேஷ். இப்ப நீங்க நாளைக்கு நடத்தக்கூடிய போராட்டம் ஐந்து ஒரு ஐந்து அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி இந்த கோரிக்கையை அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துறீங்க. உங்கள் போராட்டம் வெற்றி பெறணும். பல ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த போராட்டம் நாளையோட இந்த போராட்டம் இந்த போராட்டத்தோட ஒரு முடிவுக்கு வரணும். தமிழக அரசு வந்து உங்களுடைய கோரிக்கையை ஏற்று இருபது லட்சம் பணித்தொழிலாளர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக இதை நடைமுறைப்படுத்த வேண்டும் என்று நாமும் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.